புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு முன்னேறியது. புதுவையில் பாஜக தேசிய தலைமை பொதுக்குழு உறுப்பினராக அமைச்சர் தேர்வு. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தனது வளர்ச்சி பாதையில் புதிய மைல்கல்லை தொடங்கியுள்ளது. காமராஜர் நகர் சட்டமன்ற உறுப்பினரும் முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலருமாக இருந்து வந்த ஜான்குமார் எம்எல்ஏ அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கட்சியில் உழைத்த 3 புதிய நிர்வாகிகளுக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவியும், புதுச்சேரி பாஜக புதிய தலைவராக முன்னாள் நியமன சட்டமன்ற உறுப்பினரான ராமலிங்கம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மேலும் புதுச்சேரியில் பாஜக வளர்ச்சி பாதையில் அடுத்த அடியை எடுத்து வைத்துள்ளது. இதற்காக புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களுக்கு பாஜக தேசிய தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. புதுவையில் பாஜக நிர்வாகிகளுக்கு வழங்கப்படாத உயர் பதவியை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆகையால் கட்சி நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் புதுச்சேரி பாஜக புதுச்சேரி மக்கள் வளர்ச்சியிலும் தனது கட்சி வளர்ச்சியிலும் வேகமாக செயல்பட்டு செயலாற்றும் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு பதவிகளை வாரி வழங்கி வருகிறது. இதனால் புதுச்சேரியில் பாஜக விழுதுகளை ஊன்றி வளர்ச்சியை பெற்றுள்ளது. மேலும் பலருக்கு பதவிகள் வழங்கவும் பாஜக முடிவு செய்துள்ளதாக புதுச்சேரி பாஜக கட்சி வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளது.